வெறி இஸ்ரேலே,
நடவடிக்கை நடவடிக்கை. பாலஸ்தீன மக்களை கொன்று குவிப்பதற்கு 7 கற்றுக்கொண்ட
இன வெறி இஸ்ரேலே, இன வெறி இஸ்ரேலே, அப்பாவி மக்கள் மீது, பாலஸ்தீன மக்கள் மீது, பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் ஏவப்படும் ஏவுகணையை உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இன அழிப்பு நடவடிக்கையை, இன அழிப்பு நடவடிக்கையை, இஸ்ரேலின் போரினை நிறுத்திடு, நிறுத்திடு. உடனடியாக, உடனடியாக. இஸ்ரேலே, இஸ்ரேலே, இன வெறி இஸ்ரேலே, போரினை நிறுத்திடு.
வேண்டாம். இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, நியாயம் தானா, நியாயம் தானா? சென்னையிலிருந்து, சென்னையிலிருந்து கப்பல் வழியாக, கப்பல் வழியாக ஆயுதங்களை, ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு, இஸ்ரேலுக்கு அனுப்புவது, அனுப்புவது நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா?
தலைவா கொஞ்சம் பின்னாடி வா தலைவா. ஏன் தலைவா கொஞ்சம் வா. நூதண்ணா இங்க பாருங்க, ஒரு கையில பிடிச்சிட்டு பின்னாடி வாங்க. எதனா ஒரு கையில பிடிச்சிட்டு பின்னாடி வேணா. உங்க ஷோல்டர் தான் வருது.
தொடர்ந்து israel பாலஸ்தீனத்தின் மீதான தனது தாக்குதலை கோர முகத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்திய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டது. இந்திய மக்களினுடைய எதிர்ப்புகளை தொடர்ந்து ஐநா மன்றத்தில் இந்திய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு எதிரான வாக்களிப்புக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது. இன்றைய தினம் ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை சென்னை நகரத்தில் நடத்துகிறோம். அடுத்த கட்டமாக சித்தார்த்தா லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தின் மீது ஒரு தீவிர விசாரணையை இந்திய அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும். அவர்கள் மீது கடுமையான தண்டனை பதியப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டு அந்த கப்பலை உடனடியாக திரும்ப பெறுவதற்கான வேலையை இந்திய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தை இன்னும் வீரியமிக்க போராட்டமாக தமிழகம் முழுவதும் எங்களுடைய அமைப்புகள் கொண்டு செல்ல போகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். சந்துரு, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம்.
Okay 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 ஓகேண்ணா. Done done.